ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். நாம் நேராக வசனத்துக்குள்ளாக நாம் செல்லுவோம். உங்களை பார்ப்பதில் நான் சந்தோஷம். விசேஷித்த பிள்ளைகளாக இருக்கிறீங்க. சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமென். ஓகே, எடுத்துக்கொள்வோம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் திருப்பிக் கொள்வோம்.
இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
ஓகே, இந்த மகத்துவமான வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனாய் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். எந்த வல்லமை எந்த மண்பாண்டத்துக்குள்ள வந்தது? தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய அந்த தொடுதல் வரும் பொழுது அந்த அபிஷேகத்தை தான் தேவன் என்ன பண்றாரு? மண்பாண்டமா இருக்கிற நம்ம மேல அவர் வைக்கிறார். இந்த உலகத்திலேயே மேலான கிரீடம் வந்து அபிஷேகம் தான். அதை விட பெருசு வேற ஏதாவது இருக்கா? இருக்கவே முடியாது. உலகத்திலேயே மேலான கிரீடம் என்னது? அபிஷேகம் தான். இந்த அபிஷேகம் என்ற வார்த்தைக்கு ஆன அர்த்தம் என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் தருகிற ஒரு அதிகாரம். ஆவியில நம்ம பெற்றுக்கொள்ளுகிற ஒரு அதிகாரம் தான் அந்த அபிஷேகம் என்பது. இப்ப தேவ ஆவியை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது அந்த அதிகாரத்தோடு நம்ம சொல்றோம் இல்லையா? பாஸ்டர் சொன்னாரு, ஆண்டவருக்கு இணையா ஈக்குவலா தேவன் என்ன பண்றாரு? நம்மள கொண்டு வந்து உட்கார வைக்கிறாரு. அப்ப எந்த அதிகாரத்துல நம்ம வந்து காற்றையும் கடலையும் துரைத்தனத்தின் ஆவிகளையும் வானமண்டல பொல்லாத சேனைகளையும் எந்த அதிகாரத்துல நம்ம வந்து பேசுறோம், எந்த அதிகாரத்துல நம்ம வந்து அதுக்கு கட்டளை எடுக்கிறோம்னா இந்த அதிகாரம் தான், இந்த அபிஷேகம் தான், தேவன் தருகிற வல்லமை தான். அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகள் அந்த அதிகாரத்தோடு என்ன பண்றாங்க? எல்லா துரைத்தனத்தின் ஆவிகளை பார்த்து வல்லமையோடு பேசுறோம். ஆமென். ஓகே, மேல்கண் அந்த வசனத்துல பார்த்த மாதிரி நம்ம வந்து அபிஷேகத்தை வந்து ஏதோ ஒரு கிரீடம் கடையில விற்குது, சர்ச்சில் இருக்குது, கோயில்ல இருக்குது, அதை கொண்டு வந்து நம்ம தலையில வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை வந்து அப்படி ஈஸியா வச்சிட முடியாது. இந்த அபிஷேகம் பெறுவதற்காக ஒரு மனிதன் வந்து தன்னுடைய he has to spend his time in the presence of the Lord. கர்த்தருடைய பரிசுத்த சமூகத்துல, அவருடைய பரிசுத்த ஸ்தானத்துல அவன் என்ன பண்ணணும்? அந்த டைமை வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். ஆவியானவர் கூட இடைப்பட்டு கொண்டே இருக்கணும். ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு விதமான அபிஷேகத்தை வைப்பார். அந்தந்த அழைப்புக்கு தகுந்த மாதிரி அந்த அபிஷேகத்தினால தேவ பிள்ளைகள் வந்து நடத்தப்படுவார்கள். ஊழியக்காரர்கள் மீது வித்தியாசமாய் அப்போஸ்தலராக, போதகராக, இவாஞ்சலிஸ்டாக, மிஷினரிகளாக தேவன் வந்து இப்படி தனித்தனியா ஒவ்வொரு அபிஷேகத்தை வைத்து தேவன் பிரித்து அந்த பணிகளுக்காக அழைப்பின் பிரகாரமாய் அந்த பிள்ளைகளை தேவ ஆவியானவர் நடத்துவார். நம்ம இதே நம்ம அபிஷேகம் என்று சொன்னாலே எனக்கு வேதத்துல ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன் வந்து தாவீது தான். நம்ம எடுத்துக்கொள்வோம் 1 சாமுவேலின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 3வது வசனம்.
போன வாரம் ஃபுல்லாக குட்டி தம்பி இல்லை இங்கே. ஸோ அதனால எனக்கு அந்த டைம் ஃபுல்லாக ஃப்ரீ தான். எப்போ வந்தாலும் எப்போ எனக்கு டைம் கிடைச்சாலும் நான் வேதத்தை உட்காந்து வாசிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த டைமில் ஆண்டவர் இடைப்பட்ட காரியங்களை தான் நான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கடந்த வாரம் ஃபுல்லாக ஆவியானவர் பேசின அந்த வார்த்தைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். வாசிக்கலாம். 16வது அதிகாரம் 3வது வசனம்.
ஈசாயை பலிவிருந்துக்கு அழைப்பாயாக.
ம் ம்
அப்பொழுது நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு அறிவிப்பேன்.
ம்
நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்றார்.
ம்
கர்த்தர் சொன்னபடியே சாமுவேல் செய்து பெத்லகேமுக்கு போனான்.
ம்
அப்பொழுது அவ்வூரின் மூப்பர் தத்தளிப்போடே அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, நீர் வருகிறது சமாதானமா என்றார்கள்.
போதும் போதும் போதும்மா போதும். ஸோ இந்த 3வது அதிகாரத்துல பார்க்குறோம், சாமுவேல் தீர்க்கதரிசிட்ட ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ எத்தனை நாள் ராஜ்யபாரம், சவுலுடைய ராஜ்யபாரம் சவுலை விட்டு போயிடுச்சுன்னு சொல்லி எத்தனை நாள் நீ இப்படி அமைதியா இருப்ப? உன்னுடைய கொம்பை நீ தைலத்தினால நிரப்பி கொண்டு போய் நான் சொல்ற மகன் மேல நீ வந்து என்ன பண்ணு, அதை ஊத்துன்னு சொல்றாரு. அப்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மகன் தான் வந்து யாரு? தாவீது. சோ தாவீதுக்குள்ள ஒரு விசேஷித்தமான ஒரு குணம் இருந்தது. நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், தாவீது தேவனுக்கு ரொம்பவும் பிரியமான ஒரு மகனாய் இருந்தான். தேவனோட இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மகனாய் தாவீது இருந்தான். அது எப்படி தாவீது வந்து தேவனுக்கு ஏற்ற ஒரு மகனாய் இருக்க முடியும் என்றால், தாவீதுக்குள்ள இருந்த அத்தனை கேரக்டர்ஸுமே வந்து தேவனுக்குள்ள இருந்த கேரக்டர்ஸ் தான் அத்தனையுமே தாவீதுக்குள்ள இருந்தது. தாவீதுக்கு ஒரு சிங்கம் வருது, ஒரு கரடி வருது, கோலியாத் வரான், எப்படி தாவீதால அதை மேற்கொள்ள முடியும்? ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலதான் தாவீது என்ன பண்ணா, ஒவ்வொரு சூழ்நிலை வரும்பொழுதும் சிங்கத்தையும் வென்று ஜெயித்தான், கரடியையும் வென்று ஜெயித்தான், கோலியாத் வரும்போதும் அதை வென்று அதை ஜெயித்தான். அது மாத்திரம்தான் தாவீதுக்குள்ள இருந்துச்சான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா தாவீது ஒவ்வொரு முறையும் நான் சிங்கத்தை வென்றேன், கரடியை ஜெயித்தேன் அப்படின்னு போய் அவங்க குடும்பத்துல சொல்லும்போது அதை வந்து தாவீது ஏற்று, அதாவது அவங்க குடும்பத்தினர் வந்து அதை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க. நீ சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படிங்கிற மாதிரிதான் எலியா, அபினதாப் எல்லாருமே அப்படி பார்த்தாங்க. ஆனா தாவீது என்னதான் அவனை புறக்கணிச்சாலும், என்னதான் அவன் சின்ன பையன் சொல்லி அவங்க அப்பா ஆடு மேய்க்க விட்டிருந்தாலுமே தாவீது வந்து நேசித்தான். அந்த தன் சகோதரர்கள் அவனை கீழாக பேசினாலும், தன்னுடைய தகப்பன் அவனை ஒரு ஓரமா வச்சிருந்தாலுமே தாவீதுக்குள்ள என்ன ஒரு கேரக்டர் இருந்தது? நேசித்தான். அவன் ஹானர் பண்ணனான். அவனை ஹானர் பண்ணலைனாலுமே தாவீது என்ன பண்ணான், மற்ற பிள்ளைகளை ஹானர் பண்ண கத்துக்கிட்டான், அந்த அன்பை செலுத்த கத்துக்கிட்டான். இது மாத்திரம் தானே, இதெல்லாம் இருந்தனாலதான் தாவீது வந்து ராஜாவானானா? சொல்லுங்க, இந்த கேரக்டர் எல்லாம் இருந்தனாலதான் ராஜாவானானா? இல்ல. ஆண்டவர் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் என்ன பண்ணுவாரு, பயிற்றுவிப்பார். இன்னைக்கு நீங்க சந்திச்சுட்டு வரீங்கல்ல ஒவ்வொரு பிரச்சனை, நீங்க இங்க வரும்போதெல்லாம் சபைக்கு வரும்போதெல்லாம் 95% பீப்புள் எப்படி இருப்பாங்கன்னா, ஆண்டவரே என் பிரச்சனை மாறாதா, என் வியாதி மாறாதா, என் கடன் தொல்லை மாறாதா, என்னுடைய சூழ்நிலை இப்படியே தான் இருக்குமா, நான் சோர்ந்தே தான் இருப்பேனா, என் பிள்ளைக்கு ஒரு திருமணம் நடக்காதா, நாங்க மறுபடியும் இணைஞ்சிருக்க மாட்டோமா, இந்த பிரிவினை இப்படியே தான் இருக்குமா, இந்த இப்படிப்பட்ட யோசனைகள் இதே தான் வந்து பின்ன திரும்ப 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 நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் ஆண்டவரே, அந்த ஒரு நோக்கத்தோட தானே கடந்து வர்றீங்க, அந்த ஒரு நோக்கத்தோட தானே வர்றீங்க. ஆனா தாவீது வந்து என்ன சூழ்நிலை இருந்தாலும், என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் முதல்ல யாருக்கு தெரியுமா அவன் வந்து ஹானர் பண்ணா? கர்த்தராகிய தேவனை வந்து எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த இடத்துல தேவனை மாத்திரம் மகிமைப்படுத்துவான். இன்னைக்கு என்னென்ன சூழ்நிலை எல்லாம் நீங்க பாக்குறீங்களோ, உங்க கடன் பிரச்சனையா, உங்க வியாதியா, உங்களுடைய பொருளாதார வீழ்ச்சியா, உங்களுடைய சூழ்நிலை ஏதோ பிரிக்கப்பட்ட சூழ்நிலை மாதிரி தனிமையா இருக்கிற உணர்வா, இதுல எல்லாம் தேவனை மகிமைப்படுத்துங்க. இதுல எல்லாம் ஆவியானவருக்கு முன்பதாக அவருக்கு ஒரு ஸ்தானத்தை இடத்தை போட்டு உட்கார வைங்க. ஆண்டவரே என்னதான் பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்க சொல்லாம நான் நகர மாட்டேன். யாக்கோபு சொன்னால நீங்க என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன்னு சொன்னால, அதே மாதிரி வைராகியமா தேவனுக்கென்று நீங்க எழும்பும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கான காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனா இருப்பார். ஆமென், ஆமென். அதோடு கூட தேவன் வந்து தாவீதுக்கு என்ன ஒரு ஆசீர்வாதம் தராருன்னா, ராஜ்ய பாரம், ஒரு ராஜ்ய பாரம் வந்து சவுலை விட்டு நீங்கி தேவன் வந்து அந்த ராஜ்யத்தை வந்து யார் கையில கொடுக்கிறாரு? தாவீது கையில கொடுக்கிறாரு. இதுக்கான பயிற்சி தான் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த கரடி வரும்போதும் சரி, யுத்தம் வரும்போதும் சரி, அவன் பல யுத்தங்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காகவே தேவன் என்ன பண்ணார், சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொருத்தரையா எக்யூப் பண்ணிக்கிட்டே இருந்தார். அந்த தாவீதை வந்து எக்யூப் பண்ணிட்டே இருந்தாரு. இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனையெல்லாம் பார்த்து நீங்க சொல்லக்கூடாது, ஆண்டவரே இது ஏன் இந்த தொல்லை, ஏன் இந்த பிரச்சனை. நீங்க மாறா சொல்லணும், ஏதோ பெரிய காரியத்தை, பெரிய ஒரு ஸ்தானத்தை அடைவதற்காக, ஏதோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக தேவன் என்னை இன்னைக்கு எக்யூப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, என்ன அவருக்கு தகுந்த மாதிரி என்னை வணைஞ்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற நிச்சயம் உங்களுக்குள்ளாக கடந்து வரணும். ஹல்லேலூயா, ஆமென். அடுத்தது முதல் காரியம் எக்யூப் your self. அதாவது தேவன் வந்து உங்களை வந்து எக்யூப் பண்ணிக்கிட்டே இருக்கார். கர்த்தர் அவருடைய சமூகத்துல உங்களை வச்சு உங்களை ட்ரெயின் பண்றாரு, மோல்ட் பண்றாரு. ஸோ நடக்கிற காரியங்களை பார்த்து யுத்தத்தை போல இருக்க ஆண்டவரே, நான் விழுந்து போயிருவேனா, நான் இறந்து போயிருவேனா, என் பிள்ளைகளுடைய காரியம் என்ன ஆகும், என்னுடைய கடன் தொல்லை என்ன ஆகும், நான் நாளைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு போய் பின்னாடி உட்காந்துருவேனா, என்னை இப்படி பேசின மனுஷங்க முன்னாடி நான் மறுபடியும் தலை நிமிர்ந்தே இருக்க மாட்டேனா, இப்படிப்பட்ட பல காரியத்தை யோசிக்கிறீங்கல்ல, அந்த ஸ்தானத்துல இந்த இடத்துல தான் ஆண்டவர் வந்து உங்களை பயிற்றுவிக்கிறார், உங்களை வந்து எக்யூப் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். பல சூழ்நிலைகளை கொடுத்து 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 உங்களுடைய இருதயத்தை என்ன பண்றாரு, வலுவாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஆமென். அடுத்தது சவுலுடைய காரியத்தை பார்ப்போம். சவுல் வந்து இந்த ராஜ்யபாரம் தானாய் நீங்கி போவதற்கு நான் கேட்ட ஆண்டவரே, பலி அமலேக்கியரோட கூட சண்டை போட்டு சவுல் வந்து அந்த அந்த சண்டை போட்டு அந்த இடத்துல இருந்து எதையும் நீ கொண்டு வரக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆனா சவுல் என்ன பண்றான், எல்லா பொருளையும் பலியிடுவதற்காக கொண்டு வரான். அவன் வந்து என்ன ஒரு யோசனையில கொண்டு வரான், ஆண்டவர் நம்ம எப்படிப்பா ஜெயிச்சிட்டோம், ஆனா ஜெயத்தை கொடுத்த தேவனுக்கு நம்ம என்ன பண்ணணும், எதையாவது கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லா பொருளையும் கொண்டு வந்து வச்சாரு. ஆனா அங்க வசனம் சொல்லுகிறது, ஆட்டுக்கடாக்களின் நினத்தை பார்க்கிலும் செவி கொடுத்துதல் உத்தமமாய் இருக்கும். ஹல்லேலூயா. அப்போ நீங்க என்னதான் பலியிடுறதுக்கு என்னதான் நம்மளுடைய பணமோ செலவோ நேரமோ எல்லாத்த காட்டிலும் தேவனுடைய செவி, அவர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிதலே உத்தமமாய் இருக்கும். இந்த ஜோன்குள்ள எப்படி சவுல் வந்தான், இந்த ஒரு திங்கிங்குள்ள எப்படி சவுல் வந்தான், ஆவியானவர் சொல்றதை எப்படி கேட்காம போனான்னா, அவன் வந்து தன்னை கம்ஃபர்டான ஒரு சூழ்நிலைக்குள்ள, தன்னை வந்து சௌகரியமா வச்சுக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள அவனை வந்து என்ன பண்ணிடுறான், கொண்டு போய் வச்சுக்கிட்டான். நீங்க யோசிச்சு பாருங்க, நிறைய நேரத்துல நம்ம வந்து ஒரு கம்ஃபர்ட்டா ஒரு 40,000 ரூபாய் இருந்தா ஒரு வேலை போதும், அந்த வேலைக்குள்ள இருந்துக்கிட்டா நம்ம போதும் அப்படின்ற ஒரு கம்ஃபர்டான ஜோன்குள்ள நம்ம வந்துருவோமா? அதுக்கு மேல வந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம், ட்ரை பண்ண மாட்டோம். ஒரு வீடு இருந்தா போதும், ஒரு கார் இருந்தா போதும், அதுக்கு மேல என்ன பண்ண மாட்டோம், ட்ரை பண்ண மாட்டோம். இதே தான் வந்து ஆவிக்குரிய ரீதியிலையும் அதுதான். நல்லா ஜெபிக்க தெரிஞ்சா போதும் போதும், அதுக்கப்புறம் வேற எந்த ஒரு வரமும் நமக்கு என்ன தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டான ஜோன்குள்ள நீங்க போகும்போது உங்களை அறியாமையே நீங்க ஓன் டிசிஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. தேவனுடைய சத்தத்தை கேட்க மாட்டீங்க, ஆவியானவர் என்ன சொல்ல வராருன்றது கேட்க மாட்டேன். அதுதான் சவுல் செஞ்சான். ஒரு கம்ஃபர்டான ஜோன், ஜெயத்தை கொடுத்தாச்சு, ஜெயம் பெற்றுட்டோம், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கல, ஆனா பலியிடுறதுக்கு நான் பொருளை தூக்கிட்டு போறேன். அந்த கம்ஃபர்ட் ஜோன் வரும்போது தன்னை மறந்து காரியங்களை நம்ம என்ன பண்ணிடுவோம், செய்ய ஆரம்பிச்சிருவோம். So leave your comfort zone. நீங்க வச்சிருக்கிற அந்த கம்ஃபர்டான அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன் என்ன பண்ணும் தெரியுமா, உங்களை மறுபடியும் மறுபடியும் ஒரே இடத்துல உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு அதே இடத்துல அரைச்ச மாவை அரைக்க வச்சு மேலே எழும்ப விடாதபடி உங்களை அப்படியே ஆக்கிடும். So don't give up. உங்களுடைய ஸ்பிரிட்டை வந்து அதுக்கு ஹோல்ட் பண்ணாதீங்க. Give out. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆவிலே ஆண்டவரே, நீங்க என்ன உங்களுடைய ஆவினால நிறைச்சிருக்கிறபடினால என்னுடைய காரியங்கள் என்னவோ அதற்கு ஏற்ற மாதிரி தேவன் என்னை நடத்தும்படியாய் இன்னைக்கு ஆவியானவர் உங்களுக்கு ஒரு வாசலை திறப்பார். ஹல்லேலூயா, ஆமென். அடுத்தது அனலைஸ் your comfort zone. நான் இந்த இடத்துல தான் இருக்கேனா, ஆண்டவர் கொடுத்த ஒரு ஸ்தானத்துல நான் இருக்கேனா? சவுல் அப்படி பார்த்திருந்தானா நிச்சயமா அந்த பலியிடுறதுக்கு அந்த பொருட்களை கொண்டு வந்து வச்சிருக்க மாட்டான். ராஜ்யபாரமும் என்ன பண்ணாது, அவனை விட்டு நீங்கி போயிருக்காது. ஆண்டவர் இன்னைக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதம் உங்களை விட்டு போகுதுன்னா ஆண்டவர் இடத்துல உட்காந்து கேளுங்க, ஆண்டவரே நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், மறுபடியுமாய் இழந்து போன அந்த ஸ்தானத்துக்கு நேரா என்னை அழைத்து கொண்டு வாங்க, மீண்டுமா இழக்கப்பட்டு போன அந்த ஸ்தானத்துக்கு நேரா என்னை மறுபடியும் கூட்டிட்டு வாங்க, அந்த இடத்துல நான் இருக்கக்கூடாது, நீங்க விருப்பப்படாத ஒரு ஸ்தானத்துல என் கால்களை நான் வச்சேனா அது எனக்கு ஆசீர்வாதமா இருக்காது ஆண்டவரே, நீங்க உம்முடைய சித்தத்தை போல எந்த இடத்துல என்னை உட்கார வைக்கணுமோ அந்த இடத்துக்கு என்னை மீண்டுமா கூட்டிட்டு வாங்க. அந்த பாதை எனக்கு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாதை எனக்கு முள்ளா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க சொல்ற இடத்துல தான் நான் நிக்கணும். அன்பு தேவ பிள்ளைகளே, எத்தனையோ ஆச்சரியமான எத்தனையோ ஊழியக்காரர்கள் எத்தனை பாடுகளோடு இங்க வந்து நிக்கிறாங்க தெரியுமா? அவங்க வருகிற பாதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கண்ணீரா வேதனை அப்படி இருக்கும். ஆவியானவரே, அந்த ஸ்தானத்தை விட்டு அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த ஸ்தானத்துல இழுத்துட்டு போய் நிக்க வைங்க ஆண்டவரே அப்படிங்கிற அந்த இருதயம் தானாய் வரும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு வயசான ஒரு தாத்தான்னு வைங்க, ஒரு பிச்சைக்காரர் ரோட்ல ஓடி வந்து நிக்கிறாரு, பிச்சை கேட்கிறாரு. நீங்க என்ன சொல்லுவீங்க? சில நேரத்துல வீட்டுக்குள்ள இருந்துட்டே நம்ம என்ன சொல்லுவோம், யாரும் இல்லை போயான்னு சொல்லிடுவோம் இல்லையா? ஆனா அதே வந்து ஒரு சின்ன குழந்தை கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு ஓடி வந்து தட்டுல கையில எடுத்துட்டு வரும்போது உங்களோட இருதயம் உடைக்கப்படுமா படாதா? ஆவியானவர் பேசுறாரு இல்ல? இன்னைக்கு நிறைய பேர் நீங்க பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போன சூழ்நிலைகள் நிறைய இருக்கு, கேட்டுட்டும் கேட்காம போன மாதிரி சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு திரும்பியும் திரும்பியும் you turn போடுங்க. ஆண்டவரே, நீங்க விருப்பப்பட்ட அந்த இடத்துக்கு நான் திரும்ப வரேன். நான் ஏதோ காரியங்கள் தப்பா பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. நான் திரும்பியும் அந்த எழுந்து போன ஸ்தானத்துக்கு என்னை மறுபடியுமா என்னை அந்த புதுப்பிக்கிற அந்த ஸ்தானத்துக்கு நேரா என்னை அழைத்து கொண்டு வாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லுகிற இருதயம் உங்களுக்குள்ளாக எழும்பப்படும். அடுத்தது, do not set your net at a lower place. உங்களுடைய வலைய ஒரு குறுகின இடத்துல நீங்க போடாதீங்க. லூக்கா 5வது அதிகாரத்துக்கு திருப்பி கொள்ளுங்க. லூக்கா 5வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் வந்து கெனசரேத்துக்கு கடல் அருகில அங்க போய் நிக்கிறாரு. திரளான ஜனங்க அங்க இருக்காங்க. அங்க ஆவியானவர் வந்து அங்க பிரசங்கம் பண்ணிட்டு பேதுருவோட படகுல ஏறுறாரு. பேதுருட்ட முதல்ல சொல்றாங்க, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்களுடைய வலைகளை அங்க போடுங்க. So do not set your point at a particular ஒரே இடத்துல வந்து நீங்க நின்றுட்டு அங்கேயே வந்து மீன் வரணும் மீன் வரணும் திமிங்கலம் வரணும்னா வராது. கரைக்கிட்ட நின்றுக்கிட்டே மீன் வரணும் திமிங்கலம் வரணும்னா வருமா? வராது. ஆழத்துல இழுத்து கொண்டு போங்க. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கொஞ்சம் ஆழத்துக்குள்ள கொண்டு வாங்க, போதும். ஆண்டவரே ஆசீர்வதிங்க, என் பிள்ளைய ஆசீர்வதிங்க, என் கணவனை ஆசீர்வதிங்க, என் மனைவியை ஆசீர்வதிங்க, பண்ண ஜெபம் போதும். ஆண்டவரே உங்களுக்காக எழும்பச்சேங்க. இன்னைக்கு ஒரு அக்கினி என் மேல விழட்டும், இன்னைக்கு ஒரு வல்லமை என்னை தொடட்டும், இன்னைக்கு நான் உங்களுக்காக எழும்ப போகிறேன். அந்த ஆழத்துக்குள்ள நதிக்குள்ள என்னை இழுத்து கொண்டு போங்க. பல மீன்களை அல்ல, பல திமிங்களையே தேவன் உங்களுக்கு கொண்டு வந்து தருவார். வலை கிளியத்தக்கதாய், வலைகள் பிரிந்து போகத்தக்கதாய் ஆவியானவர் உங்களுடைய படகை நிரப்ப அவர் போதுமானவராக இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றார், ஆகிலும் அந்த வார்த்தையின்படி பேதுரு என்ன பண்ணா? வலைய போட்டான். முதல்ல தேவ சத்தத்தை கேளு, அடுத்தது வார்த்தையை படி வலைய போடு. என்னைக்கு இந்த ரெண்டு காரியத்தை நம்ம செய்யறோமோ அன்னைக்கே நம்மளுடைய வலை நிரம்பிரும். யூத் மீட்டிங்ல நம்ம பார்த்தோம்ல, ஆண்டவர் ஏறின உடனே ஆண்டவர் அந்த படகு அப்படியே தத்தளிச்சுட்டே இருந்துச்சு. அந்த கடல்ல தத்தளிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நடுக்கடல்ல அலையே இருக்காது, நடுக்கடல்ல என்ன இருக்காது, அலையே இருக்காது. கடல் ஓரத்துல தான் நமக்கு வந்து அலைகள் நிறைய வரும். ஆனா நடுக்கடல்ல படகு தத்தளிக்கும் பொழுது ஆவியானவர் அந்த கரையில ஏறும் பொழுது அந்த படகு உடனே கரையில சேர்ந்துருச்சு, உடனே கரைக்கு வந்துருச்சு. அன்பு தேவ பிள்ளைகளே, என்னைக்கு உங்களுடைய படகுல ஆவியானவரை ஏற்றுக்கொள்ளுறீங்களோ அன்னைக்கு நீங்க கரையை சேர்த்து கொள்ளுவீங்க, அன்னைக்கு நீங்க கரையை அடைஞ்சிருவீங்க. நீங்க யோசிக்கிறீங்களா, நிறைய பேர் இங்க உட்காந்துட்டு யோசிக்கிறீங்களா, ஆண்டவரே என்ன ஆகும், நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரமாட்டேனா, என் பிள்ளைங்க நல்ல ஒரு நிலைமைக்கு வரமாட்டாங்களா, நான் நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்க மாட்டேனா, இன்னைக்கு உட்காந்து யோசிக்கிறீங்கல்ல. காரணம், தேவன் உங்க படகுல இல்ல, நீங்க வார்த்தையின் படி வலைய போடல, நீங்க ஆழத்துக்குள்ள இல்ல. இன்னைக்கு ஆவியானவர் சொல்றார், ஆழத்துல ஒரு அனுபவத்துக்கு நேராய் தேவன் இன்னைக்கு உங்களை நடத்துவார். ஆழத்தின் அனுபவத்தை தேவன் உங்களுக்கு தருவார். இந்த வறுமையோ இல்லாமையோ இந்த இல்லாத சூழ்நிலைகளை தேவன் மாற்றி அந்த ஆழத்தின் அனுபவத்துக்கு நேராய் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் சபையும் அவர் இழுத்து கொண்டு செல்லுவார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, வார்த்தையின் படி நான் வலையை போடுவேன். ஆண்டவரே, நீங்க நடத்துகிற சூழ்நிலை எல்லாவற்றிலும் அது நீங்க என்னை எக்யூப் பண்றதுக்கு தான். நான் அனலைஸ் பண்ணுவேன், கம்ஃபர்டான ஜோன்ல நான் இருக்கேனா, கம்ஃபர்டான ஜோனை விட்டு நான் வெளியில இருக்கேனா, இல்ல உள்ள இருக்கேனா, அந்த கம்ஃபர்ட் ஜோன் எனக்கு வேண்டாம், அந்த பணம் இருக்கிற அந்த ஜோன் எனக்கு வேண்டாம், பணம் இல்லாதவர்களுக்கு கொடுக்கும்படியான ஒரு ஜோனுக்கு நேரம் என்னை அழைத்து கொண்டு போங்க, இல்லாதவர்களுக்கு உதவி செய்யும்படியான அந்த ஜோன்ல என்னை கூட்டிட்டு போய் வைங்க, இல்லாத ஒரு சூழ்நிலையில தத்தளித்து கொண்டு இருக்கிற ஜனங்களை கை தூக்கி எழுப்பும்படியான ஒரு சூழ்நிலையில என்னை கூட்டிட்டு போய் உட்கார வைங்க.
Amen, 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 amen.
இதுதான் உங்களுடைய இருதயத்தின் ஆழத்துல தேவன் பேசுகிற ஒரு வார்த்தையா இருக்கும்.
Oh, thank you, Jesus. Amen, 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 amen.
அன்பு தேவ பிள்ளைகளே, சொல்லுங்க, ஆண்டவரே இனி நான் வலைய வந்து கரையில நின்னே நான் வீசிட்டு இருக்க மாட்டேன், இன்னைக்கு நான் வலைய கரையில நின்னே போட்டுட்டு இருக்க மாட்டேன்.
Amen.
எனக்கு அந்த ஆழத்தின் அனுபவம் தேவை, அந்த ஆழத்துக்குள்ள மீன்களை எடுக்கிற ஒரு அனுபவம் தேவை, அந்த ஆழத்துக்குள்ள வலையை கிளியத்தக்கதான ஒரு அனுபவத்தை என்னுடைய கண்கள் பார்க்கத்தக்கதான ஒரு அனுபவம் எனக்கு தேவை.
Amen. ஆழத்தின் அனுபவம் ஆழத்தில் அழைத்து செல்வீராக. ஆமென். தூரா காதா ராபா லாதா ராந்தர தூரத லாதரை ஷீலா ராபா லாதா ராகா தா ராபா லாபா.
அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆவியானவர் உங்களை நிரப்புவார். போதுமான அளவுக்கு இல்ல, அதிகமான அளவுக்கு தேவன் உங்களை நிரப்புவார்.
ஆமென், ஆமென்.
கண்களை மூடுவோம். ஒரு மாலதி ரபரா சகதர பரபரா.
துரா பாலா ஷாகா தா ராபா.
ஓ ஆவியானவரே, இன்னைக்கு வலையை கிளியத்தக்கதான ஒரு அபிஷேகம், வலை கிளியத்தக்கதான ஒரு அனுபவம், வலை கிழிந்து போகத்தக்கதான ஒரு அபிஷேகத்துக்கு நேராய், ஆழத்தின் அனுபவத்துக்கு நேராய் ஆவியானவரே, எல்லா சூழ்நிலைகள், வெறுமையான சூழ்நிலைகள் மாறத்தக்கதான ஒரு அனுபவம், இல்லாமையான சூழ்நிலை மாறத்தக்கதான ஒரு அனுபவம், வியாதியின் கோர்கள் உடையத்தக்கதான ஒரு அனுபவம், அற்புதத்துக்கு நேராய் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம், அடையாளத்துக்கு நேராய் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம்.
ஆமென். வலை கிளியத்தக்கதான ஒரு மகிமை, ஆழங்களில் போக மகிமை, ஆழத்தில் இழுத்து கொண்டு போகிற மகிமை, ஆழத்துக்குள் இழுத்து கொண்டு போவீராக. சூழ்நிலைகள், வெறுமையான சூழ்நிலை மாறத்தக்கதாய். ஆமென், ஆமென், ஆமென்,
ஓரி மாலகரபரா.
ஆமென்.
ஓ ஆவியானவரே, சபையும் பிள்ளைகளையும் தேவன் நிரப்ப போற கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி துதிக்கிறோம் ஐயா.
எல்லாரும் சொல்லுவோம். துரா மானா லகா ரபலா.
ராஜா, நீ நடத்துவீர். இந்த பிள்ளைகள் தேவையானதை அப்பா, இந்த பிள்ளைகள்